ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினெட்டில் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை ஸ்டெர்லைட் ஆலை முழுமையாக பின்பற்றவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டெர்லைட் ஆலையால் கடுமையான மாசு ஏற்பட்டுள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தியதன் காரணமாக ஸ்டெர்லைட் ஆலை இயங்கக்கூடாது என்று ஏற்கனவே நிபுணர் குழு அறிக்கை அளித்துள்ளதையும் தமிழ்நாடு அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. நிபுணர் குழு அறிக்கையை ஆராய்ந்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆலைக்கு எந்த நிவாரணம் வழங்கவில்லை என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஸ்டெர்லைட் ஆலையை மூடி ஆறு ஆண்டுகள் ஆன போதிலும் நிலத்தடி நீர் மாசு மாறவில்லை என்றும் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. எனவே ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறக்க அனுமதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தூத்துக்குடி மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் என்ன தெரிவித்திருக்கிறது, விவரங்களை சொல்லலாம்.
அதாவது தூத்துக்குடி பகுதியில் மாசு ஏற்பட்டிருக்கிறது என்று கூறி ஸ்டெர்லைட் ஆலை ஏற்கனவே மூடப்பட்டிருக்கிறது. அந்த ஆலையை திறக்க உத்தரவிடக் கோரிதான் உச்சநீதிமன்றத்தில் ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் வேதாந்தா சார்பில்
ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே விதித்த நிபந்தனைகளை சரியாக அந்த ஆலை நிர்வாகம் பின்பற்றவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தது. நிபுணர் குழு அறிக்கையில் ஸ்டெர்லைட் ஆலையால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்ட மாசு குறித்த தகவல்களும் இடம்பெற்றிருந்த நிலையில் தற்போது ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். ராமகிருஷ்ணன், விவரங்களை சொல்லலாம்.
அதாவது ஸ்டெர்லைட் ஆலையை பொறுத்தவரையில் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக மூடப்பட்டிருக்கிறது. அதை திறக்க வேண்டும் என்று கோரிதான் வேதாந்தா அந்த ஆலையினுடைய நிர்வாகம் வேதாந்தா சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கு என்பது தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு என்பது இன்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் முன்பு விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவடையாத சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் நீதிபதிகள் தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வழக்கினுடைய விசாரணையின் போது வேதாந்தா தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் ஷியாம் தவானை பொறுத்தவரையில் ஆலை நிர்வாகம் தேவையான தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் ஆலய ஆலையால் அந்த பகுதியில் எந்த ஒரு மாசுவும் ஏற்படவில்லை.
தேவைப்பட்டால் ஒரு நிபுணர் குழுவை அமைத்து ஆய்வுகள் நடத்தி உச்சநீதிமன்றம் அதன் அடிப்படையில் உத்தரவுகளை பிறப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் வைத்தியநாதனை பொறுத்தவரையில் ஆலையை சுற்றி இருக்கின்ற பகுதிகளில் உள்ள நிலத்தடி நீரினுடைய நீரில் வந்து சல்பேட், புளூரைடு, பாஸ்பேட் ஆகியவையும் வேறு பல உலோக கலவைகளும் அதிக அளவில் கலந்திருக்கிறது. ஆலையில் இருபத்தைந்து சதவீத பகுதிகளில் கிரீன் பெல்ட் என்று கூறக்கூடிய பசுமை வெளிகள் அமைக்க வேண்டும். இது எல்லாமே வந்து அந்த ஆலை நிர்வாகம் என்பது செய்யப்படாத ஒரு சூழ்நிலை. மேலும் உச்சநீதிமன்றத்தில் உள்ள அமைக்கப்பட்டிருக்கின்ற குழு ஏற்கனவே ஆலையை ஆய்வு செய்ததில் ஆலையிலிருந்து கழிவுகளை கையாள உரிய கட்டமைப்புகள் இல்லை. அதே போல ஆலையை சுற்றி இருக்கின்ற பகுதிகளில் சுற்றுச்சூழல் மாசு அதிக அளவில் இருப்பதாக அந்த குழு என்பது தெரிவித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நிலத்தடி நீர் மாசு ஏற்பட்டிருப்பதால் அந்த பகுதியில் வந்து குடிநீர் என்பது மாசு ஏற்பட்ட குடிநீர் தான் மக்களுக்கு கிடைக்கிறது. எனவே அந்த ஆலையை திறப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்க கூடாது என்று வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகளை பொறுத்தவரையில் ஆலை என்பது ஆறு ஆண்டுகளாக மூடியிருக்கிறது. அந்த வகையை பார்க்கும்போது ஆறு ஆண்டுகளாக அந்த பகுதியில் நிலத்தடி நீர் என்பது முன்னேற்றம் ஏற்படவில்லையா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்து பேசிய தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வைத்தியநாதனை பொறுத்தவரையில் இல்லை, ஆறு ஆண்டுகளாயும் அந்த பகுதியில் நிலத்தடி நீரினுடைய மாசு என்பது நீங்காத ஒரு சூழ்நிலையில் பல ஆண்டுகளாகும் அந்த நிலத்தடி நீரினுடைய மாசு என்பது மாறுவதற்கு. நீதிபதிகளை பொறுத்தவரையில் இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது தமிழ்நாடு அரசினுடைய இந்த எதிர்ப்பையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் மாசு ஏற்படுகிறது என்று தமிழ்நாடு அரசு கருத்தை தெரிவிக்கும் என்றால் அதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய கருத்துக்களையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக பலர் அந்த பகுதியில் வாழ வேண்டிய வாழ்கின்ற மக்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளில் தொடர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கருத்துக்களும் மேற்கொள்ளப்பட கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுக்கு ஒன்றாக இருக்கிறது. எனவே தற்போதைய சூழ்நிலையில் ஸ்டெர்லைட் ஆலையை தொடர்ந்து உடனடியாக திறந்து ஆலையை தொடர்ந்து நடத்துவதற்கு தொடர்பான ஒரு உத்தரவை நாங்கள் பிறப்பிக்க தயாராக இல்லை. அதே சமயத்தில் ஒரு குழுவை அமைத்து, நிபுணர்கள் குழுவை அமைத்து அந்த ஆலைக்கு சென்று நேரடியாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த குழு அறிக்கை தாக்கலும் செய்வதை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்கலாமே என்றெல்லாம் ஆலோசனைகளை நீதிபதிகள் கூறி வருகிறார்கள். ஆனால் வழக்கினுடைய விசாரணை என்பது காரசாரமான விவாதங்களுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் ஆலை ஒருபோதும் திறக்க கூடாது, ஏனென்றால் அங்கிருந்து அந்த ஆலையிலிருந்து மாசு ஏற்படுகிறது, அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் ஆலை நிர்வாகம் சார்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்களை பொறுத்தவரையில் எங்கள் ஆலையால் எந்த ஒரு மாசும் ஏற்படவில்லை, அவ்வாறு மாசு ஏற்படும் பட்சத்தில் தேவையான தடுப்பு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கிறோம், தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றம் எங்களுக்கு எங்கள் மீது தேவையான நடவடிக்கைகள் எடுத்து ஆலையை தொடர்ந்து செயல்படுவதற்கான நடவடிக்கைகளை உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிய வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு தரப்பு வாதங்களும் இன்றைய தினம் தொடர்ந்து நடைபெற்று முடிவடைந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வழக்கினுடைய வாதம் என்பது நாளையும் தொடரும் என்று நீதிபதிகள் தெரிவித்து வழக்கை நாளைய தினத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.